ஆரம்பத்துல ரெண்டு பேர் கேட்டாங்க. ஒன்று திருதராஷ்டிரனும் கேட்டான், அர்ஜுனனும் கேட்டார். ஆனா திருதராஷ்டிரன் கேட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. அர்ஜுனன் கேட்டதுனால அவனுக்கு பெரிய லாபம் கிடைச்சது. என்ன காரணம்? ரெண்டு பேரும் தான் பகவத்கீதையை கேட்டாங்க. என்ன என்ன வித்தியாசம் அப்படின்னா, திருதராஷ்டிரன் ஏதோ கேட்கணுமே அப்படின்னு சொல்லி கேட்டான். ஆனா அர்ஜுனன் எனக்கு பகவத்கீதையை தவிர வேற கதி கிடையாது, எனக்கு இந்த ஞானம் மட்டும்தான் எனக்கு உதவிகரமா இருக்கும் அப்படின்ற முழு சரணாகதியோட என்ன பண்ணான், பகவத்கீதையை கேட்டான். அதனால பகவத்கீதையை கேட்கும் பொழுது நாம் நமக்கு முன்னாடி கிருஷ்ணர் உட்கார்ந்துட்டு இருந்தார் அப்படின்னா எப்படி பக்தியோட அந்த கிருஷ்ணரை பார்ப்போமோ, எப்படி பக்தியோட கிருஷ்ணரை வணக்கம் வணங்க வணங்குவோமோ அதே பக்தியோட நம்ம என்ன பண்ணணும், இந்த பகவத்கீதையும் கேட்க முயற்சி பண்ணணும். அப்படி கேட்டீங்க அப்படின்னா இந்த பகவத்கீதையை கேட்பதனாலேயே ஒருவன் வந்து பகவான் அடைய முடியும். ரொம்ப சுலபமான வழிதான் கிருஷ்ணர் கொடுத்திருக்கார். ஸோ என்ன பண்ணலாம், இந்த பகவத்கீதையை கேட்கும் பொழுது மற்ற காரியங்கள் ஈடுபடாம இந்த பதினெட்டு நாட்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஸ்ரத்தையோட உட்கார்ந்து பகவத்கீதை நம்ம குடும்பத்தோட உட்கார்ந்து கேட்கலாம். இது மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு வாழ்க்கையில கேட்க கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஆஹ் விஷயம் கிடையாது. எப்பயாவது ஒரு தடவை நம்ம கேட்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குது. அதனால என்ன பண்ணலாம், எல்லாருமே பகவத்கீதையை உட்கார்ந்து.